என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல.
வீடு தேடி வந்து தகராறு பண்றது அவ்வளவு நல்லதா எனக்கு படல. ஆ.
நான் தகராறு பண்றதுக்காகவே வரல. என் சின்ன தம்பியை எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்தேன்.
தபர்மா, சின்ன தம்பி எங்க இருக்கான், என்ன ஆனா, இதை பத்தி எதுவுமே எங்களுக்கும் தெரியாது. இப்ப கூட நீ வரும்போது நாங்க அவனை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்னம்மா, எங்க அப்பா தெளிவா சொல்லிட்டாருல்ல, அப்புறம் என்ன பார்வை வேண்டி கிடக்கு? கிளம்புற வழிய பாரு.
ச்சே, நீலாம் என்ன ஜென்மமோ! உன்னெல்லாம் இந்த வீட்டு பெரியவங்க கண்டிச்சு வளர்க்காம விட்டதான் இந்த அளவுல கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
ஏய், வாய கலராம போய் சேர்றியா? உன்னை வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு. இதெல்லாம் வியாக்கியானம் வேற வியாக்கியானம். ஆ?
அது சரி, உங்களோட மட்டமான புத்தி தானே இதுகிட்டயும் இருக்கும்.
வீண் தகராறு வேணாம். சின்ன தம்பி காணாம போனதுல உங்களுக்கு ஒரு வழி இருக்கிற மாதிரி எங்களுக்கும் அதே மாதிரி ஒரு வழி இருக்கத்தான் செய்யுது.
ஆமாங்க, இப்படி எல்லாரையும் புலம்ப விட்டது உங்க பொண்ணுதாங்க. இந்த ஜென்மம் முழுக்க தலகீழ நின்னாலும் சின்ன தம்பிக்கும் இவளுக்கும் கல்யாணம் நடக்க போறதில்லைன்னு தெரிஞ்சும் மனசார எங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணத்தை கொச்சப்படுத்தி இவ்ளோ கீழ்த்தனமா நடந்துக்கிட்டா. அதனாலதான் இப்ப சின்ன தம்பிய காணும்.
போதும், விட்டா பேசிட்டே போற, போமாட்டியா நீ?
ம், நான் போறேன். ஆனா ஒன்னே ஒன்னு சொல்லிட்டு போறேன். இனியாவது உண்மைய ஒத்துக்கிட்டு ஓரமா ஒதுங்கி இருக்க பாரு. அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் எங்க வாழ்க்கையில குறுக்க வந்துகிட்டே இருந்த நடக்கிறதே வேற. இனியும் நான் பொறுமையா இருப்பேன்னு கனவுல கூட நினைக்காத.
ஏம்மா, தகராறை வளர்க்காம போமா. இனி மல்லி அப்படி எதுவும் பண்ண மாட்டா. சின்ன தம்பியை தேடி கண்டுபிடிக்கிற வழியை பார்.